தனுஷுடைய அன்புக்குரிய தயாரிப்பாளர்களில் தானு வந்து ரொம்ப முக்கியமானவர். உங்களுக்கு தெரியும், தனுஷ் வந்து அப்போ அந்த காலா அந்த படம்லாம் எடுத்துக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் அவருக்கு ஒரு பொருளாதார நெருக்கடி வரும்போது தானு என்ன பண்ணார் அப்படின்னா, தனுஷை வந்து 3 படத்துக்கு கமிட் பண்ணி ஒரு பெரிய தொகையை அவருக்கு வந்து பேமெண்ட்டாக கொடுத்தாரு. அதாவது இந்த 3 படத்துக்கான சம்பளத்தை சிங்கிள் பேமெண்ட்டாக அவருக்கு கொடுத்து அவருடைய பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறதுக்காக அவர் ஹெல்ப் பண்ணார். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தனுஷ் மீது தானுவுக்கும் தானு மீது தனுஷுக்குமே வந்து ஒரு பெரிய மரியாதை இருக்கு. ஸோ அதனால தான் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு பைசா வேணாம். ஒரு பக்கம் வெற்றிமாறன், இன்னொரு பக்கம் தானு. அதனால தான் இவர் இந்த விஷயத்துல வந்து ரொம்ப லிபரலா நடந்துகிட்டது. அதே நேரம் நீங்க கேட்ட மாதிரி இவர் இந்த மாதிரி நமக்காக பெருந்தன்மையை எல்லாத்தையும் விட்டு கொடுத்துருக்காரு, அப்ப நம்ம அவரை இதுக்குள்ளார கொண்டு வருவோம் அப்படின்னு தானு நினைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதே நேரம் அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுல ஒரு சிக்கலும் இருக்கு. ஏன்னா படத்தோட ஹீரோ வந்து சிம்பு. இப்ப நீங்க சொல்ற மாதிரி இந்த தனுஷுடைய பேர் அதுல போடுறாருன்னு வச்சுங்க, இணை தயாரிப்பு அப்படின்னு போடுறத வந்து சிம்பு ரசிக்க மாட்டார். என்னன்னா வெளியில 2 பேரும் நண்பர்கள் மாதிரி ஒரு தோற்றத்தை காட்டினாலும் உள்ளுக்குள்ள 2 பேருக்கு ஒரு ரைவல் இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால இப்ப இன்னும் சொல்ல போனா அந்த படத்துல நன்றின்னு தனுஷுக்கு thanks card வருதாங்கிறதே டவுட்டு தான். ஏன்னா அதை இவர் விரும்ப மாட்டார் அப்படிங்கிறதுனால அதை வந்து வெற்றி எப்படி சமாளிக்க போறாருங்கிறது தெரியல.